உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ விஜயும் காவேரியும் உள்ளார வரும்போது கிருஷ்ணா வெளியில் வராண்டால உட்காந்துட்டு இருக்காரு. அதை பார்த்துக்கிட்டே வரும்போது அவர் முறைச்சிக்கிட்டே பார்க்குறாருங்கிறனால காவேரிக்கு கோபம் வருது. உள்ளார வரும்போதுமே கிருஷ்ணாவை பார்த்துட்டு மூஞ்சியை பாரு எப்படி வச்சுட்டு உட்காந்துருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டே உள்ளே போகிறாங்க. அது வந்து கிருஷ்ணாவோட காதில் விழுந்துடுறதுனால அவர் உடனே என்ன பண்ணிடுறாரு, கோவம் வந்துடுது. டக்குன்னு எழுந்து நின்றுட்டு ஏன் மூஞ்சிக்கு என்ன, ஓ மூஞ்சியை விட எல்லாம் என் மூஞ்சி நல்லா தான் இருக்குது, ஆளை பாரு ஆளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டுறாங்க. உடனே விஜய்க்கு கோவம் வந்துடுது. சும்மாவே காவேரியை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, பத்தாததுக்கு வந்திருக்க குடும்பம் இந்த மாதிரி பேசினா அவர் சும்மாவை விடுவார். உடனே அவர் திரும்பிட்டு ஓய் ஓய் என்ன பிரதர், ஏன் முன்னாடியே அவகிட்ட வந்துட்டு எகிரிட்டு போவீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிரதர், நான் பாட்டு தானே உட்காந்துருந்தேன், அவளாக வந்து ஏதாவது சொல்லிட்டு போறானா அதுக்குன்னு நான் கேட்காம இருக்க முடியுமா, உங்கள் வீட்டில் உட்காந்துருக்கேங்கிறனால நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்காக எகிரிட்டு போவியா நீ ஏன் முன்னாடியே அவகிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. வேற என்ன, நான் இப்போ ஏதாவது பிரச்சனை பண்ணனா அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கேட்குறாரு. உடனே காவேரி இருந்துட்டு ம் வந்த வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாம தான் நீங்கள் இருக்கீங்களா, வந்ததுலேருந்து சொத்தை கொடு சொத்தை கொடுனா அப்படியே தூக்கி உங்ககிட்ட சொத்தை கொடுத்துருவாங்களா, வந்து இங்கே உட்காந்துட்டு எங்கள் உயிரை வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துட்டு என்ன அப்படி உங்கள் உயிரை வாங்கிட்டாங்க, சொத்தை எங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டா நாங்கள் எதுக்கு இங்கே இருக்க போகிறோம், எங்களுக்கு என்ன இங்கே இருக்கணும்னு ஆசையாக என்ன, கொடுத்தா நாங்கள் பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது உடனே காவேரி வந்துட்டு அதே எப்படிடா சொத்தை கொடு சொத்தை கொடுனா உடனே தூக்கி கொடுத்துருவாங்களா, அதில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டை திருப்பி வச்சிருக்கோம்னு எங்களுக்கு தானே தெரியும் அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க கடனை மட்டும் அவர் வாங்கி வச்சுட்டு ஏன் தலையில கட்டிட்டு போயிடுவாரு, சொத்தை வந்து கேட்டால் மட்டும் நீங்கள் இப்படி சொல்வீங்களா, அப்போ கடனே ஆறு பங்கா போடுங்க, அவருக்கு ஆறு பிள்ளைங்க தானே, ஆறு பங்கா போட்டு நாலு ஷேரை நீங்கள் கட்டிக்கோங்க, மிச்சம் இருக்க ரெண்டு ஷேரை வேணால் நான் கட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. உடனே எப்படி பேசுகிறான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கடனில் வரப்பா நாங்கள் கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இப்படி எகிரிட்டு போகும்போது டக்குன்னு விஜய் போயிட்டு ஏய் நில்லு நில்லு அப்படின்னு அவர் சொல்ல போறாரு. கிருஷ்ணா உடனே இப்படி காவேரியோட கையை தட்டி விடும்போது அவங்க அப்படியே ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்த உடனே விஜய்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கோவம் கிருஷ்ணா மேல பயங்கரமா வந்தாலும் டக்குன்னு காவேரியை தான் அவர் போய் தூக்குறாரு. ஸோ காவேரி கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கும்போதுமே எல்லாருமே வந்துடுறாங்க. காவேரி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு பாட்டி ஓடி வந்துட்டு என்னாச்சு விஜய் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் தான் தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே டக்குன்னு பாட்டிக்கு கோவம் வந்துடுது. ஓங்கி பலார்னு அரைஞ்சிடுறாங்க கிருஷ்ணாவை. என்ன வேலைடா பார்த்துட்டு இருக்க, உன்னை போதா போதுன்னு வீட்டில் தங்க வச்சா அதுக்கு என் குடும்ப வாரிசே வந்துட்டு நீ இப்படி அடிப்படை வைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு பலார்னு அரைஞ்சிட்ட உடனே இப்போ இந்த இடத்துல விஜய்க்கே ஒரு மாதிரி ஆகுது. ஸோ அவர் தள்ளியெல்லாம் விடலையே, இவையே இப்படி சொன்னா அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அவர் ரொம்ப வலிக்குதா காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாரதாம்மா வந்துட்டு என் குடும்பத்தை அழிக்கிறதுக்காகவே வந்திருக்கீங்களா, ஏன் தான் இப்படி எங்கள் குடும்பத்துக்கு பிரச்சனை மேலே பிரச்சனைன்னு கொடுத்துட்டே இருக்கீங்களோ தெரியல, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு பிடிச்சி திட்டுறாங்க. அத்தை அத்தை பேசிட்டு இருக்கிறதுக்குலாம் இப்போ நேரம் இல்லை, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு விஜய் கார் எடுக்கிறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாருமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதுமே பதட்டத்தோடயே போகிறாங்க. காவேரி கிட்ட வலி இருக்கா, இங்கே எங்கே பெயின் இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் கேட்டுக்கிட்டே போகிறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறமும் பார்த்தா அங்கே போயிட்டு ரெகுலராக போகிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுறாங்க. அங்கே போன உடனே டாக்டர் கேட்குறாங்க என்னாச்சு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லை இந்த மாதிரி விஜய் சொல்ல போகும்போதே காவேரி இருந்துட்டு ஸ்டெப்ஸில் இருந்து கீழே விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. உடனே விஜய் பார்க்குறாரு, என்ன அங்கே அவன் தள்ளி விட்டுட்டான்னு சொன்னால் இங்கே வந்து இவ இப்படி சொல்கிறாளே அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்துட்டு இருக்காரு. சரி சரி ஓகே இருங்க நான் போய் உள்ளே பார்க்குறேன், எல்லாரும் வெளியில் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உள்ளார கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில இருந்துட்டு விஜய்க்கு ஒரே பதட்டமாக இருக்குது. சாரதாமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி விஜய் சமாதானம் சொல்கிறாரு. இருந்தாலும் விஜய்க்கு ஒரு சைடு கோவமும் இருக்குது, அந்த பயமும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இவங்க கிட்ட காட்டிக்காம அவங்களுக்கு சமாதானம் சொல்கிறாங்க. உடனே சாரதாமா அழுதுகிட்டே, அது எப்படி தம்பி உங்களுக்கே இவ்வளோ பயம் இருக்குல்ல, அந்த குழந்தை தானே உங்களுக்கு உசுறு, அந்த குழந்தைக்காக தான் நம்ம இவ்வளோ நாள் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருந்தோம், இவ்வளோ நாள் பயந்து பயந்து இருந்து இப்போ தான் அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சு நிம்மதியாக இருந்தோம், அதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை வந்து இப்படியெல்லாம் அவனை பண்ணிட்டானே தம்பி அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க அத்தை, டாக்டர் வந்து வெளியே சொல்லட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அங்கே ஸ்கேன் பண்ணிட்டு இருக்காங்க. முத்துமலரும் சிந்துவும் போயிட்டு ஒரு சைடு கிருஷ்ணாவை பயங்கரமாக திட்டுறாங்க. முத்துமலர் இருந்துட்டு, டேய் உன்கிட்ட எத்தனை வாட்டிடா சொல்லியிருக்கேன், அந்த ரெண்டு பிள்ளைங்களும் மாசமாக இருக்குங்க, அந்த ரெண்டு பிள்ளைங்க கிட்டே இப்படி கோவமா இப்படிலாம் நடந்துக்காதடான்னு உன்கிட்ட சொன்னேன்லடா, ஏன்டா இப்படி பண்ணுற, அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா நான் எதுவுமே பண்ணலம்மா, சும்மா கையை தாம்மா தட்டி விட்டேன், அவளாக தான் கீழே விழுந்தா அப்படிங்கிறாங்க. நீ எதுக்குடா அவகிட்ட போய் அப்படிலாம் பேசிட்டு இருக்க, அவங்க வீட்டில் தாண்டா நம்ம வந்து இருக்கோம், என்னடா கிருஷ்ணா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, என்னென்ன ஒரு மாசமாக இருக்காங்கன்னு சொல்லி கூட உனக்கு வந்துட்டு இப்படிலாம் நடந்துக்க தெரியாதா, அப்போ என்கிட்டயே நீ இப்படி தான் நடந்துக்குவியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் நீ அவளும் ஒன்னா, நீ இப்படி தான் என்கிட்ட பேசுறியா, அவள் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு தான் பேசிட்டு இருக்கா, உன்னை நீ பார்த்துட்டு தானே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே முத்துமலர் சொல்கிறாங்க, டேய் உங்கள் அப்பா தான் அத்தனை வாட்டி சொல்லியிருக்கால, காவேரி அப்படியே என்ன மாதிரி என் குணம் தான் அவளுக்கு எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி தானடா இருக்கு இருந்திருக்காரு, அவளை பற்றி உனக்கு தெரியாதா, தெரிஞ்சே ஏன் நீ அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இல்லைம்மா நான் எதுவுமே பண்ணலம்மா, அவள் கையை தாம்மா நான் தட்டி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்காரு. இந்த சைடு ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது டாக்டர் கொஞ்சம் நேரம் கழிச்சு வெளியே வராங்க. ஸோ ரொம்ப விஜய் பதட்டத்திலே போயிட்டு என்னாச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டாக்டர் வந்து திட்டுறாங்க, என்ன ஆறு மாதம் ஆச்சு, ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், பத்திரமா அவங்கள பார்த்துக்க தெரியாதா, ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே விழுந்திருக்கேன்னு சொல்கிறாங்க அவங்க, குழந்தைக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும், ஏற்கனவே குழந்தைய நினச்சி தான் நீங்கள் பயந்துட்டு இருந்தீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் விஜய் வந்து அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டு, சாரி டாக்டர் அது எப்படியோ ஸ்லிப் ஆகி விழுந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குழந்தை நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது தான் இப்போ எல்லாருக்கும் சிரிப்பே வருது. உள்ளார போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ம் பார்க்கலாம் இருங்க, கொஞ்ச நேரத்தில் அவங்களே வெளியே வந்துடுவாங்க, நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை டாக்டர் நான் உள்ளே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு காவேரியை பார்த்துட்டு, என்ன காவேரி இப்போ ஓகேவா, பெயின் எல்லாம் உனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெயின் எல்லாம் இல்லை, கொஞ்சம் எனக்கு குறைஞ்சிருக்கு, ம் குழந்தைக்கு எதுவும் இல்லைல்ல, நல்லா இருக்குல்ல குழந்தை அப்படிங்கிறாங்க. குழந்தையெல்லாம் நல்லா தான் இருக்குது காவேரி, ஏன் காவேரி நீ போய் அவன்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படிங்கும்போது, பின்ன என்னங்க அவன் அப்படி பேசுனானா நான் பார்த்துட்டு நிற்பேனா அப்படிங்கிறாங்க. காவேரி நான் உன்கிட்ட சொல்கிறதே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா, முன்னாடி மாதிரி நீ தனியாக இருக்கியா எகிரிட்டு போய் நிற்கிறதுக்கு, வயிற்றுல பாப்பா இருக்குன்னு நானும் படித்து படித்து சொல்லிட்டு இருக்கேன், என்ன நீ கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லும்போது சாரதாமா இப்போ திட்டுறாங்க.
என்னடி நீ அந்த குடும்பம் வந்து எனக்கு தான் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்குங்க, என் வாழ்க்கை தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லி பார்த்தா நீ ஏண்டி இப்படி ந-, பண்ற, குழந்தை இருக்குல்லடி வயித்துல, அந்த ஞாபகமே உனக்கு இருக்காதா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் வந்துட்டு சுதாரிப்பாதாம்மா நின்னேன், அவன் தாம்மா அப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லும்போது விஜய் கேட்குறாரு, ஏன் காவேரி அவன் வந்து இப்படி கையை தானே உன்னை தட்டி விட்டான், நீயா தானே விழுந்த, எதுக்காக எல்லார்கிட்டயும் வந்துட்டு அவன் கீழே தள்ளி விட்டான்னு சொன்ன அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்துட்டு ம், சாரதாம்மா கேட்குறாங்க, அப்படியா தம்பி அப்போ அவன் கீழே தள்ளி விடலையா அப்படின்னு சொல்லும்போது, இல்ல அத்தை இவ தான் போயிட்டு எகிரிக்கிட்டு சும்மா அவன் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருந்தான், இவ தான் போய் வம்பே இழுத்தா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் காவேரி இப்படி பண்ற அப்படின்னு சொல்லும்போது, பின்ன என்னம்மா நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு நம்மக்கிட்டே பங்கு கேட்டுக்கிட்டு நம்மளே அவன் முறைப்பானா, எனக்கு அவனை பார்த்தாலே கடுப்பா இருக்கு அப்படிங்கிறாங்க. இல்ல காவேரி இந்த விஷயத்துல நீ பண்ணது தப்பு, அவன் பாட்டு தானே உட்காந்துட்டு இருக்கான், இந்த பிரச்சனையை எப்படி நான் டீல் பண்ணுமோ நான் பாத்துக்கிறேன், ப்ளீஸ் நீ வந்துட்டு தேவையில்லாம பண்ணிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காத, நீ உன்னை பார்த்துக்கோ பாப்பாவை பார்த்துக்கோ, உனக்காக தானே நான் இவ்வளோ ஒரு இதாக பார்த்துட்டு இருக்கேன், ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படிங்கும்போது சாரிங்க அப்படிங்கிறாங்க. சாரி மட்டும் சொல்லி என்ன பண்ண போற, குழந்தைக்கு ஏதாவது ஆயிருந்துச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க சரிங்க சாரி, இனிமேல் அப்படி நடந்துக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஒரு சைடு அங்கே பதட்டத்திலே இருந்துட்டு பாட்டி கால் பண்ணுறாங்க. இங்கே பாரு நீ பண்ண வேலைக்கு அங்கே வீட்டில் எல்லாம் டென்ஷனாக இருக்காங்க போல இருக்கு, பாட்டி கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்க எங்க எதுவும் சொல்லாதீங்கங்க அப்படிங்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிட்டு ஆ சொல்லுங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. என்னடா ஆச்சு, என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில் அப்படிங்கும்போது, இல்லை பாட்டி இப்போ தான் ஸ்கேன் பார்த்தாங்க, பாப்பாவுக்கு ஒன்றும் இல்லையா, நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா இது விஜய், நீ தேவையில்லாமல் பிரச்சனை மேலே பிரச்சனை இழுத்து போடுறேன்னு பார்த்தா இப்போ கடைசியில் குழந்தை வரைக்கும் வந்துருச்சுடா, என் குடும்ப வாரிசுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அவ்வளோதான், நான் யாரையும் சும்மா விட மாட்டேன், மரியாதை இந்த குடும்பத்தை இப்போவே நான் வெளியே துரத்துறேன் பாரு அப்படிங்கிறாங்க. பாட்டி பாட்டி ப்ளீஸ் எதுவும் அவசரப்படாதீங்க, நாங்கள் வந்துடுறோம், நான் வந்தப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது விஜய், எனக்கு இந்த குடும்பம் இங்கே இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியில் நம்ம கையே வச்ச மாதிரி பண்ணுறாங்களா இவங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் இப்போயே பாரு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன் அப்படிங்கிறாங்க. பாட்டி ப்ளீஸ் நான் வந்துடுறேன், தாத்தா எங்கள் தாத்தா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது தாத்தா டக்குன்னு வாங்கிட்டு சொல்லுப்பா விஜய் அப்படிங்கிறாரு. தாத்தா ப்ளீஸ் நான் வந்துடுறேன், அதுக்குள்ளே பாட்டி ஏதாவது பண்ணிட போகிறாங்க, வந்துட்டு நம்ம இது என்ன பேசி இது பண்ணிக்கலாம் தாத்தா அப்படிங்கிறாங்க. சரிப்பா விஜய், குழந்தை எப்படிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ குழந்தை ஓகே தான் தாத்தா, நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது விஜய் அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷம் எல்லாருமே பயந்துட்டோம் தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, ஃப்ரீயாக இருங்க, நான் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது பார்த்தா இந்த மூணு பேருமே வெளியிலே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டில் வந்துட்டு பாட்டி, ராதா சித்தி, அப்புறம் தாத்தா வந்து அமைதியாக தான் உட்காந்துருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால இவங்க வெளியிலே உட்காந்துட்டு இருக்காங்க மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு. கார் வந்து நின்ன உடனே முத்துமலர் வேகமாக ஓடுறாங்க. போயிட்டு காவேரி எப்படிமா இருக்கு, குழந்தைக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் பிடிக்கும்போது டக்குன்னு சாரதாம்மா கையை தட்டி விட்டுறாங்க. ஹே எதுக்குடி இப்போ வந்துட்டு நல்லா விசாரிக்கிற மாதிரி ரொம்ப நல்லவள் ஆகலான்னு பார்க்குறியா, உங்கள் குடும்ப இதே இதுதானாடி, நீங்கள் என்ன பிளானோட வந்திருக்கீங்கன்னு எனக்கு இன்னும் புரியவே மாட்டேங்குது, எங்கள் குடும்பத்தையே மொத்தமாக அழிக்கணும்னு நினச்சி நீங்கள் இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
உடனே முத்துமலர் இந்த இடத்துல அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, அக்கா தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்கக்கா, நீங்கள் கிளம்பி போனோடனே அவனை நான் எப்படியெல்லாம் திட்டிகிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கதையெல்லாம் வேற எங்கேயாவது போய் சொல்லு, என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்திருக்கணும் அவ்வளோதான், உங்கள் யாரையும் நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன், எல்லாத்தையும் வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல நான் போயிருந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. அக்கா அக்கா அவன் பண்ணது தப்பு தான்க்கா, காவேரி தான் போய் வம்புக்கு இழுத்தாளாம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கோம், இந்த பிரச்சனையெல்லாம் இப்போ பேசுறதுக்கு நேரம் இல்லை, கொஞ்சம் வழியை விடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொன்னோடனே முத்துமலர் இப்படி ஓரமாக போயிடுறாங்க. காவேரியை மெதுவாக ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு பெட்டில் உட்கார வச்சுட்டு, என்னதான் பிரச்சனை காவேரி, எதுக்காக நீ போய் அவன்கிட்ட அப்படி பண்ண அப்படிங்கும்போது, ஆமாங்க இப்படி ஏதாவது பிரச்சனை பண்ணாலாவது அவன் போயிடுவானான்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேன், கடைசியில் பார்த்தா அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரி, அவன்கிட்ட பிரச்சனை பண்ணால் அவன் போயிடுறாளா, நீ தான் சொன்ன காலையில் அவனை பார்த்தாலே திருட்டு மூஞ்சா இருக்குன்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கவன் சொத்துக்காக பிரச்சனை பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம போகிற இடம்லாம் விடாமல் சுற்றிட்டு வந்துட்டு இருக்கான், இப்படி நீ பேசினா மட்டும் அவன் போயிடுவான்னு நினைக்கிறியா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இனிமே உன்னோட அந்த ஆர்வ கோளாறு தனத்தை எல்லாம் தயவு செஞ்சு மூட்டை கட்டி வச்சுட்டு இப்படி பண்ணா போவாங்களா அப்படி பண்ணா போவாங்களான்னு நீ ரொம்ப ஓவராக எக்ஸ்ட்ரீமாக யோசிக்காத, விட்டுரு, என்கிட்ட விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அவங்களுக்கு என்ன ஃபைனலைஸ் பண்ணி நான் அனுப்பணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன், தயவு செஞ்சு நீ ஏதாவது வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத. இப்போ நான் பேசுகிற மாதிரி அமைதியாக பேசிட்டு இருக்க மாட்டேன் காவேரி, அடுத்த வாட்டி குழந்தைக்கு வந்துட்டு இந்த குழந்தை விஷயத்தில் விளையாண்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரிங்க சாரி அப்படிங்கிறாங்க. ஒரு சைடு சாரதாமாவும் நின்னுட்டு திட்டுறாங்க, இங்கே பாருடி இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், இங்கே பாரு கங்காவை குமரன் தம்பி பக்கத்தில் இல்லாமல் அவள் எப்படி தினம் தினம் வருத்தப்படுறா நீ பார்த்துட்டு தானே இருக்க, விஜய் தம்பி உன் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டு எதுக்குடி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அம்மா நீயுமா ப்ளீஸ்மா அப்படிங்கிறாங்க. என்ன நானுமானா அப்புறம் உன்னை திட்டாம கொஞ்சம் சொல்றியா அப்படிங்கிறாங்க. சரி சரி இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த பிரச்சனைக்குள்ளே இனிமேல் நீ தயவு செஞ்சு வராதடி, நாங்கள் தான் இத்தனை பேர் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், இந்த டைமில் நீ ரெஸ்ட் எடுக்கணும், குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ, அவ்வளோதான், குழந்தைய பெற்று முழுசாக எங்கள் கையில் கொடுக்குற வரைக்கும் உன்னை நினச்சாதாண்டி எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் கவனமாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க தம்பி அவளுக்கு மாத்திரை கொடுத்து தூங்க வைங்க, நாங்கள் கீழே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கீழே வந்துடுறாங்க. ஸோ காவேரி வந்துட்டு இப்படி வம்பிழுக்கிறத்தனமாக போய் பண்ணி கிருஷ்ணா வந்துட்டு இப்படி பண்ண போக இந்த மாதிரி ஆனது. ஒரு கில்ட்டு ஃபீலோட கிருஷ்ணாவும் கீழே உட்காந்துட்டு இருக்காரு. கீழே இறங்கி விஜய் வரும்போது அப்படியே கிருஷ்ணாவை பார்க்குறாரு. கிருஷ்ணா ஒரு மாதிரி இருந்துட்டு, பிரதர் சாரி பிரதர், நான் எதுவும் தள்ளி விடலை, நீங்கள் தான் பார்த்தீங்கல்ல அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த விஷயத்தில் நான் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக யோசிக்கிறவன். என் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா நான் சும்மா பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன். தேவையில்லாமல் அவகிட்ட போய் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. நான் அப்போவே சொல்லிட்டு இருக்கேன், நான் இருக்கும்போதே அவகிட்ட எகிரிட்டு போவீங்களான்னு. அப்படி இருக்கும்போது திரும்பவும் நீங்கள் எதுக்கு அவகிட்ட அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அவ்வளோதான் பிரதர், இதுக்கு மேலே உங்களுக்கு மரியாதை கொடுத்தலாம் என்னால் பேசிகிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு கொடுத்த டைமும் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு திரும்ப நீங்கள் அதே ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. திரும்பவும் கிருஷ்ணா வந்துட்டு இந்த இடத்துல நம்ம மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறனால அந்த இடத்துல அப்படியே பேசாமல் நின்றுட்டு, நீங்கள் பேசுறது நியாயமா உங்களுக்கு, எங்கள் கடனுக்காக தானே நாங்கள் வந்து கேட்டுட்டு நிற்கிறோம் அப்படிங்கிறாங்க. முத்துமலர் டக்குன்னு வந்துட்டு, கிருஷ்ணா அமைதியாக இருடா, இதை இப்போதைக்கு பேச வேண்டாம், நாம அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி மன்னிச்சிருங்க தம்பி, நீங்கள் போங்க உள்ள காவேரி கூட போயிருங்க அப்படிங்கிறாங்க. ஸோ விஜய் அப்படியே முறைச்சிட்டு அவர் பாட்டுக்கு உள்ளே போயிடுறாரு. ஸோ எப்படி தான் கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். காவேரி ஆனால் இதுக்கு மேலேயாவது அவங்க வந்துட்டு எதுவும் இது பண்ணாமல் விஜய் அதுக்காக தான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. காவேரி இந்த இடத்துல வந்துட்டு தேவையில்லாமல் எதுவும் டென்ஷன் ஆகிக்கக்கூடாது அப்படிங்கிறனால தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ காவேரி வந்துட்டு அந்த துடுக்குத்தனத்தை எல்லாம் நிப்பாட்டிட்டு அந்த ஆர்வத்தோட ஒன்று பண்ணுற விஷயத்தையெல்லாம் முன்னாடி பண்ண மாதிரி நீ பண்ணாமல் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் இந்த விஷயத்துக்கு அப்புறமாவது விஜய் வந்துட்டு எதுக்காக இவங்க வந்திருக்காங்க, இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்கங்கிறத கொஞ்சம் சீரியஸாக இறங்கி கண்டுபிடிப்பாரா, இதில் வந்துட்டு நிவினோட ஹெல்ப் இருக்குமா, யமுனா வருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் நைட் ஷூட் வந்துட்டு அங்கே வீட்டில் வந்துட்டு போயிருக்கும்போது அங்கே யமுனாலாம் இருக்க மாதிரியான அப்டேட்ஸும் கிடச்சிருக்கு. அப்படிங்கிறனால இனிமேல் வரப்போகிற கதைக்களம் அப்படிங்கிறது கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.